இந்த உலகத்துல காண்டாமிருகத்தை கடத்தினதா வரலாறு இல்லை. நீ நின்னா எனக்கு கால் வலிக்குதுடா. அவனாவது சரி, நீ எதுக்குடி நின்ன? அவகிட்ட கேட்டேன் போய் உக்காருன்னு. நான் உங்க கூட தான் நிப்பேன். நீ என் கூட நிக்கிறது எனக்கு எவ்வளவு இமேஜ் ஸ்பாயில் ஆகுது தெரியுமா? நீ எவ்வளவு வெள்ளை வெள்ளையன்னு இருக்க, நான் எவ்வளவு கண்ணங்கரேன்னு உட்காந்துருக்கேன். திரும்பி பார்த்தா எனக்கு கிளார் அடிக்குது. எவ்வளவுதான் மேடம் நானும் தாங்கு பிடிக்க முடியும். பிரின்சிபல் மேடம் ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நானா தள்ளி விட்டேன், எக்ஸ்கூஸ் மீ ப்ளீஸ் மேடம் இருக்கட்டும் அப்படின்னு. அந்த மேடம் சொன்னாங்க, ரொம்ப ஷை ஆகாதீங்க. நான் ஷை ஆகல, கடுப்பாகிறேன். வரவேற்கிறது பூரா வெள்ளை வெள்ளையா இருந்தா நான் என்னதான்டா பண்றது? எவ்வளவுதான் நானும் சமாளிக்கிறது. நாங்க என்னடா அறிவாளி, கேட்கிற கேள்விக்கு இவனை மாதிரி தமிழ்நாட்டுல பதில் சொல்ல முடியாது சார். எனக்கெல்லாம் 4.5 வயசுல ஒரு பையன் இருக்கான். நீங்க எல்லாம் நம்ப மாட்டீங்க. அப்படி ஒரு அறிவுடா, அப்படி ஒரு அறிவு. அப்படியா அம்மா மாதிரியே இருப்பான் சார். எங்க வர்றீங்க, என்ன பண்ண போறீங்க? எனக்கு ஃபேனா? இத்தனை ஃபேன் இருக்கும்போது அந்த ஃபேன் இருந்தா என்ன இல்லைன்னா மேடம் அப்படின்னு சும்மா சொட்டு வைங்க. மேக்கப் கலைஞ்சிருச்சுன்னா aranthangi nisha எங்கன்னு தேடுவாங்க. அப்பையில இருந்து கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். வாழ்க்கையில 4.5 வயசுல ஒரு பையன் இருக்கான் சார். அப்படி ஒரு அறிவு சார். அச்சசா அம்மா மாதிரியே இருப்பான் சார். அப்படி ஒரு புத்திசாலி சார். கொஞ்சம் கிறுக்கு புத்தி என் புருஷனை மாதிரியே இருப்பான் சார். எங்க வீட்டுக்காரர் அன்னைக்கு கபாலி படம் பார்த்துருப்பான் போல. பார்த்தவன் நேரா வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே. வாசல்ல நின்று என் பையனோட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் வந்துட்டேன்னு சொல்லு, அப்பா வந்துட்டேன்னு போய் அம்மாட்ட சொல்லு. என் பையன் சொன்னா, நீ வெட்டியா தானே இருக்காத, நீயே போய் சொல்லு போ, உனக்கு நான் என்ன வேலையா பார்க்க முடியும்? ஆனா உண்மையிலேங்க நிறைய பேரண்ட்ஸ் இருக்கீங்கல்ல, குழந்தைங்களுக்கு பயப்படுங்க. நீங்க என்ன பண்ணுனாலும் வாட்ச் பண்ணுவான். இவனுக்கு தெரியாம நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் நேரா அம்மாட்ட போயிட்டான், அம்மா இனிமே அப்பா அவளாம் என்னை டியூஷனுக்கு அனுப்புற வேலை வச்சுக்காத, நானே தனியா டியூஷன் போயிட்டு நானே தனியா டியூஷன்ல இருந்து வர்றேன். ஏன்டா அப்புறம் அந்த ஆளை மிஸ்ஸு கிட்ட இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? பேசி கொள்றாமா அந்த ஆளு, தாங்கவே முடியலமா. ஏன்னா பசங்களுக்கு தெரியாதுன்னு நிறைய பேர் நினைப்போம். குழந்தைங்க அவ்வளவு புத்திசாலிங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்படிடா நடந்தது குமார் எந்திரிச்சு சொல்லு. நான் பண்ணல சார், நான் பண்ண மாட்டேன் சார். அவன்கிட்ட கேளுங்க சார், நான் பண்ணல சார். அவர் கடுப்பாயிட்டார். எருமை எருமை எருமை, ஸ்கூலுக்கும் வர்றதில்ல, வந்தாலும் திங்கிறது தூங்குறது. உங்க அப்பா போய் கூட்டி அப்படா அப்படின்னு இவன் குடுன்னு ஓடி போய் அவங்க அப்பாவை கூட்டி வந்திருக்கான். அவரு உள்ள வந்து கை கட்டிக்கிட்டே இருக்கார். சார் என்ன சார் புள்ள வளர்த்துருக்கீங்க? ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்படா நடந்ததுன்னு கேட்கிறேன். செவனேன்னு உட்காந்துருக்கான் அந்த ஆளு.
சாமி, என் புள்ள பேனா திருடுவான், பென்சில் திருடுவான், கொலை பண்ற அளவுக்கு என் பிள்ளைய நான் வளர்த்து வைக்கல சாமி. உங்க காலில் விழுகிற சாமி, புள்ள வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க சாமி. அவர் முடிவு பண்ணிட்டார், குடும்பம் லூசு குடும்பம், இந்த குடும்பத்துல எவனாவது படிச்சிருக்கானாடான்னு பார்த்துருக்காரு. அவங்க தாத்தா அந்த காலத்திலே 10வது படிச்சிருக்காரு. உங்க தாத்தாவை கூட்டி வாடான்னு இவன் கூட்டுன்னு போய் தாத்தாவை கூட்டிட்டு வரும்போதே சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கான். தாத்தா ஜாலியன் வாலாபாக்க நான் கொல்லல, ஆனா நான் தான் கொன்னேன்னு வாத்தியார் சொல்றாரு. அப்பாவை வேற பிடிச்சி உள்ளுக்குள்ள வச்சிருக்காரு, நீ தான் வந்து பேசணும்னு. இவர் உள்ள வந்தோடனே கேட்டிருக்காரு, இந்த கேஸை நான் சிபிசிஐடிக்கு மாத்துறேன்னு இருக்காரு. வாத்தியார் சொல்லியிருக்காரு, நான் ஸ்கூலை மாத்திக்கிறேன்டா, இனிமே இவங்க கிட்ட கிளாஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு தெம்பு இல்லடான்னு இருக்காரு. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் நேரா அப்பாட்ட போயிட்டா, அப்பா தெருவுல ஒரே சண்டைப்பா, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிக்கிறாங்கப்பா, ஒண்ணுமே புரியலப்பான் இருக்கான். அப்படி என்னடா பேசிக்கிறாங்க, தெண்டோங்கிறாங்க, முண்டோங்கிறாங்க, நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, நீ எல்லாம் வாழ்றதுக்கு விஷத்தை குடிச்சிட்டு சாகலாங்கிறாங்க. அப்படின்னா என்னப்பா? அப்பா கூப்பிட்டுருக்காரு, வாடி தங்கம் வா, மாசம் 10 நாள் உங்க அம்மாவோட சொந்தக்காரங்க வர்றாங்கல்ல, அவங்க பூரா தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேரு டேபிள் முண்டம், அவளை கட்டி 15 வருஷமா குடும்பம் நடத்துறேன், நான் தாண்டா அந்த நாய் உள்ள குளிக்குது பாரு, கும்மா தான் பேய். அப்போ விஷம்னா என்னப்போ, காலையில 6:15க்கும் கொம்மா காப்பின்னு ஒண்ணு கொடுப்பா பத்தியா, அதான் விஷம்ன்றான். கரெக்டா 10 நாள் அம்மாவோட சொந்தக்காரங்க வந்தாங்க. நம்ம பையன் வாசல்ல போய் நின்னான், வாங்க தண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் போயிருக்கு, பட் பேய் உள்ளதா இருக்கு, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சுட சுட விஷம் ரெடின்னு இருக்கான். தெரிச்சிருக்காங்க, மனுஷன் கொல்ல பார்த்துருக்காங்கடான்னு. ஏன்னா நம்ம நினைப்போம் சார் குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு, குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியும், அதுங்க அவ்வளோ அறிவு. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா அப்பா கல்யாண வீட்டுக்கு குழந்தைய கூட்டிட்டு போயிருக்காங்க. குடுன்னு உள்ள போயிருக்காங்க பாருங்க, விறுவிறுன்னு இழுத்துட்டு போனாங்க. குழந்தைங்களுடைய இயல்பு என்ன தெரியுமா, சாப்பிட போற பொருள் கீழே விழுந்துருச்சுன்னா நம்மள மாதிரி விடாதுங்க, டக்குன்னு போய் எடுக்கும். அது குழந்தைங்க இயல்பு. அவன் குச்சி மிட்டாய் சப்பி சப்பி சாப்பிட்டான் பாருங்க, கீழே விழுந்தோன்னா ஓடி போய் எடுத்திருக்கான். அம்மா சுத்த சிகாமணி கையிலே அடிச்சிருக்கு, எடுப்பியா எடுப்பியா, கீழே விழுந்த பொருளை எடுக்காதுன்னு எத்தனை வாட்டி, எத்தனை வாட்டி. 10 நிமிஷம் கூட ஆகல, அந்த அம்மாவோட புருஷன் கல்லு தடுக்கி பொத்துன்னு கீழே விழுந்தார். இந்த அம்மா என்னங்கன்றுச்சு. இவன் சொன்னான், விடுமா விடு, கீழே விழுந்த பொருளை எடுக்காத, நம்ம வேற அப்பா வாங்கிக்கலான் இருக்கான். அவன் தெளிவா இருக்கான்.